capamavu kolukattai தான் செய்ய போகிறோம். அதாவது நம்ம சேர்த்துக்கிறோம். ஏலக்காய் வாசம் அப்படியே மூக்க தொலையும் வச்சுட்டோம்னா கொழுக்கட்டா.
வந்துட்டு சமையல் வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சு, சரி வாங்க எப்படி செய்யுது அப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வச்சுட்டோம் இல்லையா, தண்ணி சேர்த்து அரைச்சிக்குவோம்.
பைனாப்பிள் வந்து நல்லா ரெடி ஆகிட்டே இருக்குது. சர்பத் ரெடி ஆயிடுச்சு.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? நாங்களும் சூப்பராக இருக்கோங்க. இன்னைக்கு நம்மளோட டே எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு கூட ஷேர் பண்ண போகிறேன். சரி வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு திக்கான ஒரு கிளாஸ் காஃபி குடித்தா தான் அந்த டேவே கொஞ்சம் சூப்பரான மாதிரி, அந்த காலை பொழுதே கொஞ்சம் அழகான மாதிரி ஃபீல் ஆகுது. வேணா வேணான்னு நினைப்பேன், ஆனால் இதை விட்டு விலகவே முடியலைன்னு வச்சுக்கோங்களேன். ஆமாங்க, ஒரு ப்ரூ காஃபி குடிச்சிட்டு அப்புறம் வந்து சமையல் வேலையெல்லாம் அப்படி ஹாப்பியாக ஆரம்பிப்போம். நான் வந்து இந்த ப்ரூ போட்டிருக்கேன், அப்புறம் ஜீனி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மோள தண்ணி விட்டு இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்குவேங்க. அதுக்கப்புறம் தான் இதில் பால் சேர்க்குறது. இந்த மாதிரி கொஞ்சம் கரைஞ்சதுக்கப்புறம் நல்லா சூடான பால் சேர்த்து அப்படியே ரெடி பண்ணிக்கிறது. அதுதான் நம்முடைய ப்ரூ காஃபி. எனக்கு இப்படி தான் பிடிக்கும். சும்மாவும் குடிப்பேங்க, நார்மலாக எடுக்கிறதும் குடிப்பேன். ஆனால் இது இந்த மாதிரி குடித்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்டான மாதிரி ஒரு ஃபீல். தேங்காய் துருவி எடுத்துக்கிறோமா. இன்னைக்கு பசங்க நேற்று வந்துட்டு ஒரே ஒரு கொழுக்கட்டை வச்சோம், இடியப்பத்து கூட அந்த மிச்சம் வந்த மாவுல. பசங்க ஒரே மழுக்கட்டு, அம்மா எனக்கு வேணும் உனக்கு வேணும் அப்படின்ட்டு. சரி இன்னைக்கு காலையில வந்துட்டு எல்லாருக்குமே கொழுக்கட்டை அவிச்சிருவோம் அப்படின்ட்டு காலையில பிரேக்ஃபாஸ்ட்டே எங்கள் கொழுக்கட்டை தான். கொழுக்கட்டையும் ஒரு கிளாஸ் டீயும் இருந்தால் போதும். கட்டஞ்சாயான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருந்தாலும் ஓகே, இல்லாட்டி பால் டீயாக இருந்தாலும் ஓகே, குடிச்சிக்கிடுவாங்க. அதுதான் எங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டு. அதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சர்க்கரை இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் பூ துருவி எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை சர்க்கரை வந்து இந்த மாதிரி துருவி சேர்த்து இது கூட ஏலக்காய் சீரகம் வந்து நுணுக்கி சேர்த்துக்கிறணும். அதுதான் அது கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கக்கூடிய பூரணம் சொல்லுவோம் இல்லையா, அது. நம்ம வந்து கேப்ப மாவு இருக்குது பார்த்தீங்களா, capamavu kolukattai தான் செய்ய போகிறோம். அதாவது ராகின்னு சொல்லுவோம் இல்லையா, அது தேவையான அளவு மாவு சேர்த்துட்டு கொஞ்சம் போல் அரிசி மாவும் நம்ம சேர்த்துக்கிறோம்.
இது வந்து அரிசி மாவு, கேப்ப மாவு ரெண்டுமே சேர்த்தாச்சா. அடுத்து தேவையான அளவு உப்பு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஏலக்காய் வாசம் அப்படியே மூக்கை தொலைக்கிது. சர்க்கரையில் சேர்த்துருக்கிறதும் நல்லா இருக்குங்க. சர்க்கரை, ஏலக்காய், தேங்காய், சீரகம் எல்லாம் சேர்ந்தது மனம் சூப்பராக இருக்கும். இங்கே நாங்கள் இங்கே வீடியோ எடுக்கிறோம். மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். கொஞ்சம் மாவு எடுத்து அப்படியே உள்ளே வச்சுக்கிடுவோம் பூரணத்தை. இங்கே வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, சர்க்கரையும் தேங்காயும் வச்சுட்டுலாம் கொழுக்கட்டா, அப்படித்தானே சாயம்?
ശർക്കര തേങ്ങ കൊഴുക്കട്ട.
அப்படியே வச்சு கவர் பண்ணிடுவோம். அப்படி கொழுக்கட்டை ஹெல்த்தியாக ஆரோக்கியமான உணவு இந்த ராகி மாவில் செய்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயுமே நம்ம சர்க்கரை தானே சேர்க்குறோம் இனிப்புக்கு, அதுவுமே ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுங்க. இந்த மாதிரியெல்லாம் பசங்களுக்கு கொடுத்து பாருங்க. முதல்ல சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறாங்க, அப்புறம் வந்துட்டு சாப்பிடுவாங்க. பிடிச்சிக்கிருச்சு அப்படின்னா நல்லா சாப்பிட்ருவாங்க. நம்ம என்ன கொடுத்து பழகுறோமோ அதுதானே பசங்களுக்கு பிடிக்குது. காலையில் ஆயில் ஃபுட்டெல்லாம் கொடுக்காம இந்த மாதிரி அழகா அற்புதமாக சமைச்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. அப்படித்தானே? அப்படித்தானே ஜெயா?
அப்படித்தானே.
சரி, இது எல்லாமே ரெடி பண்ணிட்டு காமிக்கலாம். நம்மளுடைய கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. என்னப்பா இந்த மாவில் தான் செய்யணுமா அப்படின்னு நினைப்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நம்ம அரிசி மாவில் செய்யலாம், கோதுமை மாவில் செய்யலாம், இந்த மாதிரி ராகி மாவு, அந்த மாதிரி எந்த மாவு கிடைச்சாலும் இந்த மாதிரி பூரண கொழுக்கட்டை வச்சு சாப்பிட்டு பாருங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏப்பா இதெல்லாம் சாப்பிட்டா காலையில் வவுத்துக்கு பசி தாங்குமா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக தாங்குங்க, சூப்பராகவும் இருக்குங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க ஹெல்த்தியாக அப்பதான் மெலிஞ்சிருக்காங்களாம். நான் தான் கொஞ்சம் நல்லா பஃபியாக இருக்கணும். அப்படியா? நான் இப்படிதான் இருந்தேன். ஆனா இப்ப குழந்தையெல்லாம் பிறந்து அதுக்கப்புறம் நம்ம உங்களை கவனிக்கிறதா, நீங்க வச்சதெல்லாம் மிச்சம் வைக்கிறதெல்லாம் அப்படியே உள்ள போயிடும். உண்டியல்ல போட்ட மாதிரி போட்டுக்கிறது. அப்புறம் எப்படி புஃப்னு உப்பி வர்றது. நம்மளோட நிலைமை அப்படித்தானே அம்மாக்களே? நீங்க மறக்காம சொல்லுங்க. ஜூஸ் குடிச்சாச்சு. கொழுக்கட்டை வந்துச்சான்னு பார்ப்போம். சாப்பிடணும், பசிக்குதுங்க.
நம்மளுடைய கொழுக்கட்டை வெந்து விட்டது. வாவ், சூப்பரா இருக்கு. கேப்ப களி கிண்டி எங்க பாட்டி கொடுப்பாங்க, அந்த மாதிரி இருக்கு. உள்ள சக்கரை வச்சிருக்கோம், அவ்வளவுதான் வித்தியாசம். தேங்காய் பூ சக்கரை. அதபடி களி கிண்டி உருண்டை பிடிச்சி, மக்களே நீங்க உருண்டை களி சாப்பிட்டுருப்பீங்க இல்லையா? நான் சாப்பிட்டுருக்கேன். கருவாட்டு குழம்பு வச்சு, அப்புறம் வந்து இந்த கீரையை வந்து ஒரு மாதிரி செஞ்சு ஒரு குழம்பு வச்சு கொடுப்பாங்க, உப்பு சாறு வச்சு. அந்த மாதிரி எல்லாம் விதவிதமா எங்க பாட்டி, எங்க அப்பா பெத்த பாட்டி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, மறக்கவே முடியாது. அதே மாதிரி எங்க அப்பாவோட சித்தப்பாவோட அந்த பாட்டி, சின்ன பாட்டி இருக்காங்க, அவங்களும் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. இது வந்து சூப்பரா வெந்துருச்சு, எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நம்மளுடைய கொழுக்கட்டை சாப்பிடலாமா? அப்படியே சுட சுட இருக்கு. அதை வந்து நம்ம ஸ்பூன்ல அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டா சூப்பரா இருக்குங்க. சர்க்கரை, தேங்காய், ஏலக்காய், ஜீரகம். ம் சூப்பரா இருக்கா? ம் இப்படி வச்சாதான் சூடாகும். இப்படி எப்படி சர்க்கரையெல்லாம் கரையவே இல்லை. அந்த தேங்காய் பூவோட அப்படியே சூப்பரா இருக்கு. ம் நல்லா இருக்குல்ல? சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். வாய்க்காது வை மொத்தம். நம்ம வந்துட்டு இன்னைக்கு இந்த பயறு, அதாவது மீட்ரு பீன்ஸு, பதினெட்டு மணி, காராமணி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒரு இதாக பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மீட்ரு பீன்ஸு, மீட்ரு பயிறு அப்படிங்கிறது பீன்ஸ் இல்லை, மீட்ரு பயிறு அப்படிங்கிறது எதனால அப்படின்னா, இது பார்த்தீங்களா இவ்வளோ பெருசாக இருக்கும். அதனால இதை விடையும் பெருசாக இருக்கும். அதனால தான் அப்படி பேர் வந்தது. இதை வந்து நம்ம நல்லா கட் பண்ணி பொரியல் பண்ணிக்கலாமா? இப்படி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக கட் பண்ணாதான் அந்த பொரியலுக்கே வந்து ஒரு என்ன சொல்கிறது, பொரியல் அப்படிங்கிற ஒரு ஃபீல் கொடுக்குது. அப்படியா? ஏன் மச்சான் சொல்லுங்க, இவங்களுக்கெல்லாம் இப்படி தாங்க பிடிக்குது. நான் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணால் கூட ஐயோ துவரன் இங்கேயோ அப்படிம்பாங்க.
சிரிச்சா இருந்ததுங்க கழிக்கிறதுக்கும் பார்க்கறதுக்கும் கழிக்கிறதுக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கிடுவோம்.
வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டு தாளிக்கிறோம். ஒரு வதக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம் மோளை போட்டுக்கிறணும். இந்த எண்ணெயிலேயும் இந்த தாளிக்கிறப்ப சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் இந்த பயிருக்கு. அடுத்து வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காராமணி,
ரமணி
இதுக்கு தமிழ்ல காராமணி அப்படின்னு சொல்லுவாங்க. தட்டைப்பயிர் இருக்கலாம், அந்த மாதிரி தான் இது. இது வந்து மீட்டர் பயர். ஒரு வதக்கு வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். தாளிச்சு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், கொஞ்சம் போல பூண்டு இதெல்லாமே சேர்த்துருக்கோம்.
வழக்கமாக நம்ம சேர்க்குற மாதிரி உப்பு தண்ணி
அதை வதங்கி வந்த உடனே கொஞ்சம் போல மிளகாய் தூள், கொஞ்சம் போல மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வச்சுட்டு அப்படியே மோர் எடுத்து இதில் ஊற்றிடலாம்.
அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாமா?
மோர் வந்து மிக்சியில் போட்டு, அதாவது தயிரை ஒரு ஓட்டு மிக்சியில் ஓட்டிட்டு எடுத்திருக்கேன்.
இந்த பொரியலுக்கு ஒரு மோர் குழம்பு இருந்தாவே போதுங்க. ஒரு கருவாடு வறுத்ததும் ஒரு மோர் குழம்பும் இந்த பொரியலும் இருந்தால் அப்படியே சாதத்துக்கு பெசரி சாப்பிட்டா ஆஹா சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி இருக்கு பாருங்களேன். இதை வந்து இதில் அப்படியே சேர்த்துக்கலாமா? அவ்வளோதான், நம்மளுடைய மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து கொதிக்கக்கூடாது, நல்லா முறக்கட்டி வரும் பார்த்தீங்களா, அந்த டயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உப்பு வந்து தேவையான அளவு ஒன்று மிக்சியில் அரைக்கும் போதே சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா இதை கொஞ்சம் இறக்கும் போது சேர்த்துக்கோங்க. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், புரியுதுங்களா? காலையில் என்னென்ன சமையல் சமைக்கணும் இதெல்லாமே, இது இங்கிட்ட ஒரு கிண்டு, இது அங்கிட்ட ஒரு கிண்டு ரெடியா?
இது அங்கிட்டு இருக்கு. இப்போ தான் கைக்கு ரெண்டு கை கைக்குமே வேலை ஆகிட்டே இருக்குது. ரெண்டு கைக்குமே வேலை. ஒரு கையில் ஒரு கிண்டு, ஒரு இன்னொரு கையில் இன்னொரு கிண்டு.
அப்படியா? சரி சரி. வந்துட்டு சமையல் வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டோம். முடிச்சுட்டு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொஞ்சம் வெளியில போக வேண்டிய வேலை இருக்கு, அதனால போக போறோம். போறதுக்கு முன்னாடி இந்த பைனாப்பிள் வந்து குவாஷ் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா சூடு ஆறிடும். அந்த வெயிலுக்கு அதுக்கு வெளியில போயிட்டு வந்து குடிக்கும்போது கொஞ்சம் இதமாகவும் இருக்கும். இப்படி நான் செய்யற மாதிரி நீங்க செஞ்சு வச்சுட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இருக்குங்க. சர்பத் இருக்குல்ல, அதே மாதிரி தான் நம்ம பைனாப்பிள்ல செய்ய போறோம். சரி வாங்க, எப்படி செய்யற அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்றேன். பைனாப்பிள் வந்து தொலி எல்லாம் சீவி அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோமா? என்னப்பா தொலி எல்லாம் சீவின்னு சொல்லிட்டு நீ தொலி சீவாம இப்படி செய்யற அப்படின்னு பாப்பீங்க. எனக்கு இந்த இப்படி நம்ம எவ எந்த பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு அப்படியே கட் பண்ணிக்கிடுவோம். அதான் கொஞ்சம் ஈஸியா இருக்கு. இந்தா இப்படி எப்படி இதை வந்து குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணிக்கிறணுங்க. உப்பு மிளகா வச்சு சாப்பிட்டாவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டுக்கிடுவோம். இதே மாதிரி எல்லா பைனாப்பிளையும் கட் பண்ணிட்டு வர்றேன். இந்த நடுவில் இருக்கும் பாருங்க, இந்த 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 இது இது வேண்டாம், இதை வந்து தூர போட்டுடலாம். பைனாப்பிள் வந்து நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி அந்த ஜூஸை புழிஞ்சு எடுத்துக்கிடுவோமா?
എന്നെ വീഡിയോ എടുക്കാൻ പറഞ്ഞു ആരെ
ஆ ഞാൻ പറയാം. இந்த துண்டுகளை வந்து இதில் போட்டுக்கிடுவோம். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா? போய் தோட்டத்தில் நல்லா எலுமிச்சம்பழம் இருந்தால் பறிச்சுட்டு வரியா? போயிட்டு வா. ரொம்ப பிடிக்கும் இவனுக்கு இது ஜூஸ் அடிச்சு குடிக்கிறது இவன் வேலை தான். என்ன கிடைச்சாலும் ஜூஸ் அடிச்சு குடிச்சிருவான். போய் பறிச்சுட்டு வா. கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிடுவோம். Juice ready. நீ ஒரு சல்லடை வச்சு அப்படியே அரிச்சு இதில் ஊற்றிக்கலாம். அரிச்சு அப்படின்னா சல்லடை, குட்டி சல்லடை. நமக்கு ஒரு பெரிய சல்லடை வேற வாங்கணும். என்ன மச்சான்? ம் அப்படியே நல்லா வடிகட்டிக்கிடுவோமா? பைனாப்பிள் ஜூஸ் வந்து ரெடி பண்ணி நம்ம அடுப்பில் வச்சுருக்கோம். தேவையான இனிப்புக்கு தேவையான சர்க்கரை எடுத்துக்கலாம். நான் ஒரு பைனாப்பிள் தான் எடுத்தேன். அப்போ வந்துட்டு ஒரு அரை கிலோ இல்லாட்டி முக்கால் கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்துட்டு ஒரு நானூறு கிராம் ஜீனி எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் இனிப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் இனிப்பு சேர்த்துக்கலாம். எனக்கு இது போதுமானதாக இருக்குது. அதனால இந்த ஜூஸுக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். இது நம்ம அந்த ஜூஸ் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அதில் தான் இதை வந்து ஜீனி சேர்த்துக்கிடுவோமா. எக்ஸ்ட்ரா கலரு எதுவுமே சேர்க்கக்கூடாது. விருப்பமுள்ளவங்க அப்படி சேர்த்துக்கலாம். நான் வந்து எதுவுமே சேர்க்க மாட்டேன், இப்படியே தான் செஞ்சு வைக்கிறது. இது வந்து அடுப்புலையே வச்சு நல்லா திக்காகணுங்க. பைனாப்பிள் வந்து நல்லா ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அரை எலுமிச்சப்பழம் அதை மட்டும் அப்படியே நல்லா புழிஞ்சு இதில் சேர்த்துக்கிறோமா. அவ்வளவுதாங்க, நம்மளுடைய பைனாப்பிள் சர்பத்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிடுவோம். நம்முடைய கேஷ், அதாவது சமையல் வேலை, இது பைனாப்பிள் சர்பத்து ரெடி பண்ணது எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்துட்டு நம்ம பேங்க் போக ரெடி ஆகிட்டு வர்றேன். பேங்க் போயிட்டு வந்துடலாம். கொஞ்சம் வெளி வேலை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதான் நம்ம கொஞ்சம் வெளியில போக போகிறோம். நம்ம போயிட்டு வந்துடலாம்.
நம்ம வந்து கிளம்பிட்டோங்க. ஜூஸ் எல்லாம் சூடு ஆறுன பிறகு வந்து குடிக்கலாம். என்னடா ரெண்டு பேரும் கேட்டுக்கோங்க, சூடு ஆறட்டும். நம்ம வந்துட்டு கொஞ்சம் வெளி வேலை இருக்க சொன்னேன் இல்லையா, அங்கெல்லாம் போயிட்டு வந்துருவோம்.
போக வேண்டிய இடத்துக்கு போனோம். ஒரு இடத்துக்கு போய் வேலை ஆகலை, ரெண்டாவது ஒரு இடத்துக்கு போனோம். அங்கே போய் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோங்க. அடுத்து என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கம் போல் நம்ம தோட்டத்துக்கு தாங்க போயிருக்கோம். தோட்டத்துக்கு போய் தோட்டத்தில் கொஞ்சம் வேலையெல்லாம் பாக்கி இருந்துச்சு. அதை என்னென்ன செய்யணும், எப்போ செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே பிளான் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்மளுடைய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்பட்டுமா? மீண்டும் ஒரு வீடியோவில் என்னோட உறவுகள் அனைவரையும் சந்திக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே.